மனிதனிடம் அல்லாஹ் விரும்பக்கூடிய சில பண்புகளை பார்க்க போறோம். சகோதரர்களே, அல் குர்ஆன்ல அல்லாஹ் நிறையவே பேசியிருக்கான் அதை பத்தி. வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன், அல்லாஹ் வந்து பொறுமையுடையவர்களை விரும்புகிறான் என்று சொல்றான். 3வது அத்தியாயம் 146வது வசனத்துல. அடுத்தது அல்லாஹ்வின் பாதையில ஜிஹாத் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புவதாக சொல்றான். இன்னல்லாஹ யுஹிப்புல்லதீன யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ் சொஃபன் கஅன்னஹும் புன்யானும் மர்சூஸ் என்று அல்லாஹ் சொல்றான். அது அல்லாஹ்வின் பாதையில போரிடுவதை பத்தி சொல்றான். 61வது அத்தியாயம் 4வது வசனம். அடுத்தது நீதமாக நடக்கக்கூடியவர்கள், அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். யஅதிலு ஹுவ அக்ரபுல் தக்வா இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன் என்று இரண்டு இடங்கள்ல சொல்றான். 5வது அத்தியாயம் 8வது வசனம், 60வது அத்தியாயம் 8வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். மேலும் தவக்குல் வைப்பவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறாங்க. இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன், 3வது அத்தியாயம் 159வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். மேலும் இஹ்சானோடு நடந்து கொள்வர்கள், பர்ஃபெக்டா தங்களுடைய வேலையை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான், மார்க்க விஷயங்களில், உலக விஷயங்களில். மேலும் வந்து அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், அல்லாஹ் வந்து யாருக்கு வந்து பாதுகாப்பு தேவையோ அவங்களை பாதுகாக்கக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் இன்னல்லாஹ ரஃபீக் யுஹிப்பு ரிஃப்க, அல்லாஹ் வந்து மென்மையாக நடக்கக்கூடியவர்களை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் கருணை காட்டவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன், தௌபா செய்பவர்களை, அடிக்கடி தௌபா செய்பவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். 2வது அத்தியாயம் 222வது வசனம். அடுத்து தக்வா உடையவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். ஃபைன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன் என்று அல்லாஹ் சொல்றான். 3வது அத்தியாயம் 76வது வசனத்துல. மேலும் இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், முன் பார்த்த மாதிரியே இஹ்சான் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் சுத்தப்படுத்தி கொள்பவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். உடல் சுத்தமும் சரி, உள்ளத்துடைய சுத்தமும் சரி. வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன் என்று அல்லாஹ் சொல்றான். 9வது அத்தியாயம் 108வது வசனம். மேலும் பணிவோடு இருக்கக்கூடியவர்களை, அதாவது வசதி இருந்தும் பணிவோடு இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். சஹீஹ் முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் இல்லைங்க, நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து முகஸ்துதி அடிக்க மாட்டார், முகஸ்துதி செய்ய மாட்டார். அடுத்தது யார் வந்து அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை வந்து பிரதிபலிக்கிறாரோ அவர்களே அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். சுனன் திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கலாம். மேலும் சங்கையாக நடந்து கொள்வார்கள், தாராளமாக நடந்து கொள்வார்கள், அவர்களை வந்து அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். முஸ்தத்ரக்கல் ஹாக்கிம்ல ஹதீஸ் பதிவாயிருக்குது. மேலும் ஒருத்தருக்கு நிறைய குழந்தைகள் இருந்தும் வறுமையிலிருந்தும் அவர் மனிதரிடம் போய் தன்னுடைய தேவைகளை கேட்க மாட்டார். ரொம்ப ஒரு இதுவா இருப்பார், கண்ணியமாக அவர் இருப்பார். முஸ்லிம்லையும் அகமதுலையும் வரக்கூடிய ஹதீஸ். இவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் நீதி செய்வதை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். நீதியாளர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் நம்ம பார்க்கிறோம். அடுத்தது வந்து ஒரு வலுவான மூமினை அல்லாஹ் விரும்புகிறான், பலவீனமான மூமினை விட, அதையும் நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுக்காக விரும்பக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்தது வந்து சின்ன அமலாக இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான்னு சொல்லி பார்க்கிறோம். புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். மேலும் வந்து அல்லாவிற்காக சந்தித்துக் கொள்ளக்கூடிய இரண்டு மனிதர்கள், இவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். மற்றவர்கள் அட்வைஸ் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் நல்ல அஹ்லாக்குடையவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான்.